Netanyahu மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து கதறி எழுத நிமிடங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்ப்பீங்க, இனிமேல் பார்க்க போகிறீங்க. எழுபத்தி இரண்டு மணி நேரம் நான் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ளே பிணைய கைதிகளை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு Hamas உக்கு Trump விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை. இது எல்லாமே Netanyahuவினுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தோரு பாயிண்டில் இருந்து இருபது பாயிண்ட்டாக அந்த சீஸ் ஃபயருக்கான டீல் குறைஞ்ச உடனே Netanyahu அதுக்கு ஓகே சொல்கிறார். ஏற்கனவே ஓகே சொன்ன Hamas இந்த முறை மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அரபு நாடுகள் ஓகே சொல்கிறாங்க, இஸ்லாமிய நாடுகள் ஓகே சொல்கிறாங்க, Hamas மட்டும் அந்த சீஸ் ஃபயர் டீலுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. எதனால? டீடைல் ரிப்போர்ட்டாக பேசலாம் உறவுகளே. இது PrasathSignature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உலகின் பல்வேறு நாடுகள் ஈரானுக்கு பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் இதற்கான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டால் கூட அடுத்த ஆறு மாதங்களுக்கு எழுந்திருக்க முடியாத அளவிற்கு ஈரானுக்கு ஏகப்பட்ட பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை எதை பற்றியுமே russia கண்டுக்கவே இல்லை. நீ ஒரு பக்கம் பொருளாதார தடை போடுறதுனா போட்டுக்கோ, எனக்கு என்னுடைய நண்பன் தான் முக்கியம்னு அவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு தான் எம்ஐஜி டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட்டை ஈரானுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இதே மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதிப்படுத்தியிருக்காங்க russia. ஆக மொத்தம் இஸ்லாமிய நாடுகள் எல்லாத்தையும் தன் பக்கம் வளைக்கக்கூடிய வேலையை இப்போது russia செய்ய தொடங்கியிருக்கு. இதில் russia வெற்றி பெறுமா அப்படிங்கிறத தாண்டி russia மிடில் ஈஸ்டில் இன்னமும் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தான் இருக்குது. Trump தான் வந்து மிடில் ஈஸ்ட்டை கைப்பற்றுவதற்கு முயற்சி பண்ணுறாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் russia அதையும் தாண்டி ரொம்ப தீவிரமாக தனது காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. Netanyahu மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. Israel உடைய பிரதமர் Netanyahu ஏன் மன்னிப்பு கேட்டார்? கத்தார் மீது ஒரு தாக்குதல் நடத்தினாங்கல்ல, கத்தாரில் Hamas இனுடைய தலைமையகம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய Hamas அதிகாரிகள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் Israel உடைய கூற்றாக இருந்தது. அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல, கத்தார்கிட்ட மண்டியிட வேண்டிய சூழல் Israel உக்கு ஏற்பட்டது. காரணம் என்னென்னா Trump அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை தான். ஏன்னா அந்த கத்தார் மட்டும் இல்லை, அரபுலக நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இனிமேல் நாங்கள் அமெரிக்காவோடு எந்த உறவும் வச்சுக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த பணம் பறிபோய்விடும் அப்படிங்கிற பயத்தில் Netanyahuவும் Trump உம் உட்காந்துட்டு இருக்கும் போதே கத்தாருடைய பிரைம் மினிஸ்டருக்கு Netanyahu Netanyahu வை பேச வைக்கிறாரு Trump. இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரே ஃபோன் கால், சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, மன்னிச்சுக்கோங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இது வந்து கத்தாருக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. கத்தார் இதை ஓகே ஃபைன் மன்னிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லிட்டாங்க. பட் ஈரானுடைய எம்பி ஹமீத் ரசாயி அவர் வந்து இதை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, ஒரு பாலியல் குற்றவாளி பாலியல் துன்புறுத்தல் ஒரு பொண்ணை செஞ்சுட்டான் அப்படின்னா அவன் வந்து மன்னிப்பு கேட்டுட்டா அந்த ப்ராப்ளம் ஷார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்கள் எல்லாமே அப்படின்னு ரொம்ப எவ்வளோ சென்சிட்டிவான விஷயம் அப்படிங்கிறத புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்கார். பட் இதை பற்றி கத்தாருக்கும் அக்கறை இல்லை, Israel உம் அதை பற்றி பெருசாக கவலைப்பட்ட மாதிரி தெரியல. இந்த இருபது அம்ச கோரிக்கைகள் அப்படிங்கிறது இந்த சீஸ் ஃபயர் டீல் ரிலேட்டடாக Hamas உக்கு போயிருக்கு. Netanyahu வை எப்படியோ சரி கட்டி Trump வந்து நோபல் பரிசு வேணுங்கிற ஒரே காரணத்தினால சில பல மாற்றங்கள், அதாவது முழுமையான இராணுவமயமாக்கல் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்காது, Israel ஐ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சியில் இப்போதைக்கு ஓகே சொல்லுங்க அப்படின்னு தான் Netanyahu சொல்லியிருக்கார். Netanyahu வுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. Netanyahu சரி ஓகே நீங்கள் இருக்கீங்கல்ல கவலைப்படாமல், நம்ம அமெரிக்காவே நாங்கள் தான் ஆட்சி பண்ணுறோம், இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனால Hamas உக்கு அந்த பேப்பர் போயிருக்கு. Hamas கிட்ட போன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இது Israel உடைய தொலைநோக்கு பார்வை, கிரேட்டர் Israel இருக்குல்ல அதற்கு தான் வழிகோலும், அதனால் எங்களுக்கான சுதந்திரம் அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமுமே இந்த சீஸ் ஃபயர் டீலில் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சீஸ் ஃபயர் டீலை நாங்கள் ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னு Hamas வந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ திட்டம் மறுபடியும் மறுபரிசீலனை செய்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, அதுக்கு வேணால் நாங்கள் சரின்னு சொல்கிறோம் அப்படின்னு Hamas வந்து சொல்கிறாங்க. மறுபரிசீலனை பண்ணுங்க, இந்த டுவெண்ட்டி பாயிண்ட்ஸை மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். iran மேலே அமெரிக்கா பயங்கர காண்டில் இருக்காங்க. காரணம் என்னென்னா, Hamas ஒரு முடிவெடுக்கிறாங்கன்னா iran கிட்ட கேட்காம முடிவெடுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறது அந்த கோபம். அதனால் தனது நோபல் பரிசு கனவு செதஞ்சு போகுது அப்படின்னு Trump நினச்சி ஈரானியர்களை அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறார். மொத்தமாக நானூறு ஈரானியர்களை வெளியேற்றுவது தான் அவருடைய இலக்கு. அதில் முதற்கட்டமாக நூற்றி இருபது ஈரானியர்கள் கத்தார் வழியாக ஃப்ளைட்டில் வந்து கை காலை கட்டப்பட்டு ஈரானுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஈரானை பயங்கர கொதிப்படைய செஞ்சுருக்கக்கூடிய விஷயம். ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் கமினி அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு ஒன்று இருக்குது. என்னென்னா, இந்த யுரேனியம் செறிவூட்டல், அணு ஆயுத பரவல் தடை சட்டம் உள்ளிட்ட விஷயங்கள் தொடர்பாக பேசுவது, அவங்களுக்கு ஐஏஇஏ உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த அணு ஆயுதம் தொடர்பான பேச்சுவார்த்தையிலேயே கமினி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கிறது முட்டுச்சந்தை சந் சந்தியில் நிற்கிது உங்களுடைய பேச்சுவார்த்தை. அதாவது முட்டுச்சந்துன்னு சொல்லுவாங்கல்ல ஊருக்குள்ளேலாம், அந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை அவர் இங்கிலீஷில் பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ ஒரு உங்களுடைய பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து ஒருத்தவங்களை கார்னர் பண்ணுற மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு நடுநிலையான சுதந்திரமான பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் வழிகோலவில்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கமினி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விளைவு தான் இப்போ ஈரானியர்களை அமெரிக்காவிலேருந்து திருப்பி அனுப்புகிறாங்க. பாகிஸ்தானில் குவேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, அங்கே ஒரு அதிபயங்கரமான கார் குண்டுவெடிப்பு ஒன்று நடத்தப்பட்டிருக்கு. இது எந்த இடத்துல நடத்தப்பட்டிருக்குன்னா, துணை இராணுவ படையினுடைய தலைமையகத்துக்கு பக்கத்தில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் வந்து மக்கள் நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல கார் குண்டுவெடிப்பு நடக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஃபைட்டு நடந்ததாகவும் அதில் வந்து ஏகப்பட்ட பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இந்த கார் குண்டு வெடிப்பில் பத்து பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, முப்பத்தி இரண்டு பேர் ரொம்ப தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல். பாகிஸ்தானில் இப்போ தான் வந்து சொந்த நாட்டு மக்களையே அவங்க கொலை செய்த நிகழ்வில் அரங்கேறிச்சு. மறுபடியும் இப்படி ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத சில அமைப்புகள் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு வர்றாங்க. இது அகில உலக அளவில் கண்டிக்கத்தகுந்த ஒரு விஷயமாக மாறி போய் நிற்கிது. இதில் என்ன பெரிய கொடுமைனா, Hamas வந்து இந்த ரெக்வஸ்ட்டாக அவங்க நாட்டினுடைய சுதந்திரம், அதில் நாங்கள் தான் ஆட்சியாளர்கள்னு சொல்கிறாங்க. பட் வந்து அரபு நாடுகளும் முஸ்லீம் நாடுகளும் கத்தார் சைடில் வந்து இப்போது ஒரு ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ணி முடித்த உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, வெஸ்ட் பேங்க் இணைப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரே விஷயத்தை நாங்கள் சாதகமாக எடுத்துக்கிறோம். எங்கள் வெஸ்ட் பேங்குங்கிறது Israel உடைய பகுதியோடு இணைக்கப்படாது அப்படிங்கிறதுலாம் அந்த சின்ன திருத்தத்தை மட்டும் ட்ரம்ப் செஞ்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து U A E, Saudi, Qatar, Egypt, Jordan, Turkey, Indonesia, Pakistan உள்ளிட்ட இந்த முஸ்லீம் நாடுகள் ப்ளஸ் அரபு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஏற்றுக்குச்சு அப்படின்னு ட்ரம்ப் வந்து ரொம்ப பெருமை பொங்க சொல்கிறார். இது எவ்வளவு மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அரபுலக அரபுலக நாடுகள் உணராமல் ஓகே சொல்லியிருக்காங்க. எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள்ளே பிணைய கைதிகளை விடுதலை செய்யலை அப்படின்னா நான் ரொம்ப பெரிய அளவில் கோபத்தை பார்ப்பீங்க அப்படின்னு ட்ரம்ப் மிரட்டல் விட்டுருக்காரு Hamas உக்கு. பட் Hamas சைடில் இது வந்து சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது, Hamas வந்து இன்றைய தினம் வந்து Israel மேலே நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் Israel உடைய I D F படைகள் ஒரு ஆறு பேர் வந்து பயங்கர காயமடைஞ்சிருக்காங்க. பதிலுக்கு Israel நடத்தி இருந்த தாக்குதலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் இறந்து போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஹவுதிகள் வந்து சீஸ் ஃபயருங்கிறது இப்போதைக்கு வரப்போகிறது இல்லைங்கிறதுனால டெல் அவீவ் மேலே ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராகிருந்தாங்க. சைரன்கள் ஒலிக்கப்பட்டது. பட் Israel சைட்லேருந்து சொல்லப்பட்ட விஷயம், ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் எங்களுக்கு பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. Israel ஐ சேர்ந்தவங்க எவ்வளவு கொடுமையான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அல்ஜசீரா ஒரு செய்தி ஒன்றா போட்டிருந்தாங்க, ஒரு வீடியோ காட்சி. அந்த வீடியோ காட்சியில் ஒரு நான்கு ஐந்து வயது பசங்க வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் அவங்க வந்து சில உண்மையான விஷயங்களை உலக நாடுகளுக்கு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் அந்த நான்கு ஐந்து வயது மதிக்கத்தக்க அந்த ரெண்டு பசங்களை, ரெண்டு பையன் அவங்கள துப்பாக்கி முனையில் நிப்பாட்டி வச்சு அந்த பசங்க அழுகக்கூடிய காட்சியை அரங்கேறுது. ஸோ இதை வந்து தட்டி கேட்ட ஒரு பாலஸ்தீனியரை அவரை வந்து பார்த்திங்கன்னா அவனை மர்டர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய காட்சிகளும் அரங்கேறுது. தொடர்ச்சியாக அங்கே அரங்கேறக்கூடிய சங்க சம்பவங்கள் இப்படி இருக்கும்போது எப்படி வந்து சீஸ் ஃபயர் டீலுக்கு Hamas வந்து ஓகே சொல்லுவாங்க? உலகின் பல்வேறு நாடுகள் வந்து முழு பாலஸ்தீன சுதந்திரத்தை அங்கீகரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சுதந்திரத்தை பற்றி எந்த விதமான பேச்சுக்களுமே இல்லாத இருபது அம்ச திட்டத்துக்கு எப்படி வந்து பாலஸ்தீன அரசு ஓகே சொல்லுவாங்க? அந்த பேச்சுவார்த்தைக்கு ஓகே சொன்னீங்க அப்படின்னா முகமது அப்பாஸ் அப்படிங்கிற பாலஸ்தீனத்தினுடைய பிரசிடென்ட் இருக்கார்ல, அவரை முடிச்சிருவோன்னு Hamas விடுத்திருக்கக்கூடிய இந்த எச்சரிக்கையும் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இதெல்லாத்தையும் தாண்டி Hamas வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கை உருவாக்குறதுக்கு கிரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி தன்னார்வலர், அவங்க கூட இடையில ஒரு கப்பல்ல எல்லாம் வந்திருந்தாங்க அவங்களுடைய சகாக்களோடு மக்களுக்கு உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில். ஸோ அதை வந்து தடுத்து நிறுத்தி அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த பெண்ணோடு Hamas வந்து தொடர்பில் இருக்காங்க, அவங்களுக்கு நிதி உதவி கொடுக்குறதே Hamas தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆவணங்கள் இருக்கிறதா இப்போ Israel வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இது உண்மையாக இருக்குமா பொய்யாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட நிலையில் Trump வந்து தன்னுடைய அடுத்த கட்ட திட்டமாக போருக்கு எப்பயுமே அமெரிக்கா ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத அவருடைய சகாக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. காரணம் என்னென்னா, வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரா அவர்களை போஸ்டிங்லேருந்து தூக்கிட்டு எதிர்க்கட்சி தலைவர் ஒருத்தரை அந்த இடத்துல போஸ்டிங்கில் உட்கார வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் Trump இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ வெனிசுலாங்கிற நாட்டின் மீது அடுத்ததாக ஒரு பெரிய போரை அமெரிக்கா நிகழ்த்த போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதற்கு russia வந்து துணை போக்குமா, இல்லை russia வுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு பெரிய போர் அப்படிங்கிறது வெனிசுலா மூலியமாக வரப்போகுதா அப்படிங்கிற கேள்விகளுக்கான பதிலை அடுத்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.